திருச்சிற்றம்பலம். திரு வ. சு. செங்கல்வராய பிள்ளை அவர்கள் இயற்றிய சிவ பராக்கிரம போற்றி அகவல் என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. விண்ணவர் தானவர் மண்ணவர் ஆனோர் பண்ணிய பூசனை பரிந்தனை போற்றி. அணிலும் ஆமையும் ஆனையும் காகமும் பசுவும் பாம்பும் பன்றியும் குதிரையும் நண்டும் வண்டும் நாரையும் கழுகும் குயிலும் மயிலும் முயலும் குருவியும் ஈயும் எறும்பும் குரங்கும் கருடனும் சிலந்தியும் பூசைசெய் சிற்பர போற்றி. இதிலே இறைவனாரை தேவர்கள் முதல் எறும்பு வரை அனைத்து உயிர்களும் பூஜித்த திருவரலாறு போற்றப்படுகின்றது. தேவர் பூஜித்தது திருக்காட்டுப்பள்ளி, கீழைக்கோட்டூர் முதலான தலங்கள். அசுரர் பூஜித்தது இடும்பாவனம், திரிசிராப்பள்ளி முதலிய தலங்கள். மன்னவர் அரசர் பூசித்தன திருவாரூர், திருவிடைமருதூர் முதலிய தலங்கள். அணில் முதல் சிலந்தி வரை பூஜித்த தலங்கள் முறையே: அணில் பூஜித்தது குரங்கணில் முட்டம், ஆமை பூஜித்தது திருமணஞ்சேரி, ஆனை பூஜித்தது திரு ஆனைக்கா, காளத்தி, கோட்டாறு, பெண்ணாகடம், காகம் பூஜித்தது குரங்கணில் முட்டம், பசு பூஜித்தது திரு ஆமாத்தூர், ஆவூர், பெண்ணாகடம், ஆவடுதுறை, பாம்பு பூஜித்தது காளத்தி, பாம்புரம், நாகைக்காரோணம், திருநாகேஸ்வரம், கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோயில், பாதாளீச்சரம், பன்றி பூஜித்தது சிவபுரம், குதிரை பூஜித்தது அயவந்தி சாத்தமங்கை, நண்டு பூஜித்தது திருந்துதேவன்குடி, திருநீடூர், வண்டு பூஜித்தது திருவெண்டுறை, நாரை பூஜித்தது திருநாரையூர், மதுரை, கழுகு பூஜித்தது திருக்கழுக்குன்றம், புள்ளிருக்கு வேளூர், குயில் பூஜித்தது திருக்கோழம்பம், மயில் பூஜித்தது மயிலாப்பூர், மயிலாடுதுறை எனும் மாயூரம், முயல் பூஜித்தது திருப்பாதிரிப்புலியூர், குருவி பூஜித்தது மதுரை வலிவலம், ஈ பூஜித்தது திரு ஈங்கோய்மலை, எறும்பு பூஜித்தது திரு எறும்பியூர், குரங்கு பூஜித்தது குரங்காடுதுறை, தென்குரங்காடுதுறை, வடகுரங்காடுதுறை, குரக்குக்கா, குரங்கணில் முட்டம், கருடன் பூஜித்தது சிறுகுடி, சிலந்தி பூஜித்தது ஸ்ரீகாளஹஸ்தி, திரு ஆனைக்கா. திருச்சிற்றம்பலம்.